சிவாய நம.
சிவாய நம.
சிவான்.
இன்னைக்கு பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
ஆரம்பிக்கலாமே.
இன்னைக்கு
ம்.
8வது அதிகாரத்தை நம்ம படிக்க போகிறோம்.
ம்.
சரியா?
ம்.
வள்ளுவர் தாத்தா சொன்ன 7 அதிகாரம் நம்ம படித்தாச்சு.
ம்.
8வது அதிகாரம் படிக்க போகிறோம்.
ம்.
ம்.
இத்தனை நாளாக
ம்.
ம்.
இந்த 7 அதிகாரத்தையும் ஃபஸ்ட்டு அதிகாரத்தோட ரெண்டாவது அதிகாரம், ரெண்டாவது அதிகாரத்தோட மூணாவது அதிகாரம், இப்படி சேர்த்து சேர்த்து நானாக சொல்லிகிட்டே வந்தேன்ல.
ம். ம். ம்.
இன்றைக்கி உங்களை கேள்வி கேட்க போகிறேன்.
ம்.
நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியுமோ பயப்படாமல் சொல்லலாம்.
ம்.
ஓகேயா?
ம்.
வள்ளுவர் தாத்தா
ம்.
ம்.
திருக்குறள் ஆரம்பித்த உடனே முதல் அதிகாரத்தில் எதை பற்றி நம்மளுக்கு சொல்லி கொடுத்தார்?
ம்.
இல்வாழ்க்கை.
ஆஹா, கடவுள் வாழ்த்து.
கடவுள்னா யார்,
கடவுள் மாதிரி நம்ம இருக்கணும். கடவுள் மாதிரி நம்ம இருக்கணும். அப்புறமா கடவுளோட இது அது பேர் என்ன, குணங்கள் என்னென்ன, அந்த அதில் ஒரு குணம் இருந்தால் கூட நம்ம ஒரு பெரிய ஆள் மாதிரி ஆயிடலாம்.
குணங்கள் என்னென்ன?
அந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்தாங்க.
வாலறிவன், அதாவது நம்ம பாடம் நடத்தும் போதெல்லாம் சொன்னோம் இல்லையா, ஒருத்தருக்கு 10 சப்ஜெக்ட் தெரியும், ஒருத்தருக்கு 100 சப்ஜெக்ட் தெரியும்னு.
ம்.
எல்லாத்த பற்றியும் தெரிஞ்சவர் யாருன்னு பார்த்தா கடவுள்.
கடவுள். ம்.
அவனோட காலை போய் நீ நமஸ்காரம் பண்ணல, பூஜிக்கல, அவனை மதிக்கலைன்னா
ம்.
ம்.
நீ படித்ததுனால பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லிட்டார் தாத்தா.
ம்.
கற்றதுனால் ஆய பயனன் கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின்.
ம். ம்.
அவனோட இறைவனை பூஜிக்கலை அப்படின்னா, ஏன்னா இவ்வளோ பண்ணி வச்சுருக்கான், இயற்கையை படைச்சி வச்சுருக்கான், மனுஷனை படைச்சி வச்சுருக்கான், அனிமல்ஸை படைச்சி வச்சுருக்கான், இவங்க அத்தனை பேருக்கும் சாப்பாடை படைச்சி வச்சுருக்கான்.
ம். ம்.
மனுஷன் இதை அத்தனையும் கெடுக்கிறான்.
ம்.
இதான் இவன் படிச்சிருக்கான்.
<laughs>
<laughs> சரியா?
ம்.
அதை பற்றி சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறமா இயற்கையை பற்றி சொன்னார்.
ம்.
ரெண்டாவது அதிகாரம்.
இயற்கையில் வந்து ரெண்டாவது அதிகாரம் வந்து இயற்கையை பற்றி. இது வான் சிறப்பு.
அதுவே சாப்பாடு, தண்ணியே ஒரு சாப்பாடு, அது சாப்பாடு சமைக்கவும் யூஸ் ஆகுதுன்னு துப்பாருக்கு துப்பாய திருக்குறள்லாம் சொன்னார்.
சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் யூஸ் ஆகும்.
சரியா? அது நிறையா இருந்தாலும் சரி, கம்மியாக இருந்தாலும் சரி கஷ்டம் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அதை மரியாதை கொடுத்து இயற்கையை போற்றி பாதுகாக்கணும்னு.
ம்.
மூணாவது அதிகாரமாக இவங்க 2 பேருக்கும் அடுத்த நிலையில் வள்ளுவர் தாத்தா வச்சு வழிபட சொல்கிறது, மதிக்க சொல்கிறது யார? நீத்தார் பெருமை.
இது
நீத்தார் பெருமை.
இந்த உலகத்துக்குன்னு தங்களோட படிப்பு, தங்களோட பணம், தங்களோட உணவு, தங்களோட உடை, இருப்பிடம் எல்லாத்தையும் தியாகம் பண்ணி ஊருக்குன்னு உழைக்கிறாங்கல்ல, அந்த உத்தமர்களை பற்றி
சாப்பாடு. ம்.
ஆனா இந்த
நீத்தார் பெருமை.
சொன்னார்.
தியாகம்னா தான் புரியல.
தியாகம்னா நான் சொல்கிறேன் இப்போ, அதை பற்றி தான் இப்போ இந்த மெயினாக படிக்க போகிறோம்.
ஃபோர்த்து திருக்குறள் வந்து
4வது அதிகாரம்.
நாலாவது அதிகாரம் வந்து அரண் வலியுறுத்தல்.
இறைவனும் தர்மத்து வழியில தான் இருக்கான்.
ம்.
இயற்கையும் தர்மத்தை அனுசரித்து தான் இருக்குது.
ம்.
கடலோ மலையோ எதுவும் அது இஷ்டத்துக்கு டமால் டுமீல்னு விழறது கிடையாது, தாண்டி வர்றது கிடையாது, எதுவும் நம்மளுக்கு கெடுதல் பண்ணுறது கிடையாது.
ம்.
ம்.
இந்த நீத்தார்களும் அப்படி தான். இவங்க எல்லாரும் கடைபிடிக்கிறது தர்மம், அரண்.
ம்.
ம்.
அரண்னா என்ன? மனசில் அழுக்கு இல்லாமல் இருக்கிறது, என்னாச்சொல் அதனாலும் இல்லாமல் இருக்கணும்னு.
அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல். ம்.
இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் வந்து
ம்.
ம்.
குடும்பம் நடத்துறதுக்கு தகுதியானவங்க
ம்.
ம்.
அப்படின்னு தர்மத்து வழியில் பொருளை சம்பாதிக்கணும், அதை தர்மத்து வழியில் செலவு பண்ணணும்.
ம்.
தன்னை மட்டும் பார்த்துட்டா போகாது, தன்னோட குடும்பத்தார், தன்னோட சுற்றத்தார், தன்னோட குலத்தில் இருந்து முன்னாடி தவறி போனவங்கள வருஷத்துக்கு ஒரு தடவை பூஜிக்கிறது, ஊருக்கு நல்லது பண்ணுறவங்கள வந்து மதித்து அவங்கள உபசரிக்கிறது, முன்ன பின்ன தெரியாதவங்க சாப்பாடுக்கு கஷ்டப்படுறவங்கள காப்பாற்றுறது, இந்த மாதிரி பல உயர்ந்த நோக்கங்கள் கடமைகளை ஒவ்வொரு குடும்ப தலைவனுக்கும் கடமையாக விதித்தார்.
ம். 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 இல்வாழ்க்கை.
அதுக்கு துணையாக ஒருத்தர் வேணும். இது வாழ்க்கை துணை நலம்னு அடுத்த அதிகாரம், 6வது அதிகாரம்.
வாழ்க்கை துணை. அவ ரெண்டு பேரையும் பொக்கிஷம் மாதிரி, அவ ரெண்டு பேருக்கும் பொக்கிஷம்னு ஒன்று
இவங்க ரெண்டு பேரும் வந்து
இவங்க ரெண்டு பேருக்கும் அலங்காரம் மாதிரி பாப்பா பிறக்கும், மக்கட்பேறு.
அலங்காரம் பண்ணின மாதிரி அது மக்கட்பேறு. இதுதான் 7வது அதிகாரம்.
இதுக்கப்புறமா என்ன திருக்குறள்?
அந்த குழந்தைங்களை வந்து எப்படி படிக்க வைக்கணும், இவங்க அவங்களுக்கு பண்ணுற கடமை என்ன, அவங்க இவங்களுக்கு காமிக்கிற நன்றி என்ன, படித்தவனா, பண்புள்ளவனா, ஒழுக்கம் உள்ளவனா, பெரியவங்களை மதிக்க தெரிஞ்சவங்களா இருக்கணும் குழந்தைங்க அப்படின்னு சொல்லி முடித்தார்.
ம். ம். ம்.
சரியா?
ஆ.
சரி, இப்போ படிப்பை பற்றி சொல்லிட்டார், மனசில் குறை இல்லாமல் இருக்கணும், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சல் சொல்லிட்டார், மனைவி வேணும், கணவன் வேண்டும், குழந்தைகள் வேணும்னு சொல்லிட்டார்.
ம். ம். ம்.
இவங்கெல்லாம் வீட்டில் இருக்காங்க.
ம்.
இப்போ நான் போய் பக்கத்து வீட்டு குழந்தைய படிக்க வைக்கிறேன்னா,
ம். ம். ஆ.
யாருக்கானு போய் திருக்குறள் கிளாஸு நான் போய் சொல்லித்தரேன் அப்படின்னு தெருவில் இருக்கிறவங்க போகிறவங்க வர்றவங்கள குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு சொல்லித்தரேன்னா, யாருக்கானு போய் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தரேன்னா, சாப்பாடு போடுறேன்னா, ஒன்றும் பண்ணுறதில்ல.
<laughs> இல்லை. இல்லை. ம்.
ஏன் உங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் பண்ணுறேன்?
நானும் உங்களோட பையன்.
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் உங்களோட பசங்க, இவங்க எங்கள் மேலே இருக்கிற அன்புனால பண்ணுறீங்க.
ம் ம் அம்மா ஏன் வந்து ஒவ்வொரு பொம்பளைங்களும் வந்து 10,000 ஆம்பளைங்களுக்கு ஈக்குவல்னு சொன்னோம்.
ம். ம்.
அவ்வளோ பவர் வச்சுன்னு இருக்கிறவங்க டெய்லி எல்லாருக்கும் போய் உலகத்தில் சாப்பாடு போடுறேன், நான் தான் அன்னலக்ஷ்மின்னு சொல்லிட்டீங்கல்ல, நான் போய் எல்லாருக்கும் துணி துவைக்கிறேன், எல்லாருக்கும் பாத்திரம் தேய்க்கிறேன், எல்லார் வீட்டையும் சுத்தமாக.
ம். ம். அவளால் முடியாது, டயர்டாயிடுவா.
ஆனால் அதுக்கு முயற்சி கூட பண்ணுறது இல்லையே. நம்ம வீட்டை பார்த்து நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களை கவனிச்சு
அவன் ஆற்றுல இருக்கிற வேலையை கவனிக்கிறதுக்கே அவளுக்கு டைம் காலி ஆயிடுமே.
அவங்களுக்கும் பண்ணாமல் இருக்காமே, பண்ணாமல் இருக்கலாமே, ஏன் பண்ணுறாங்க?
அன்பு, பாசம்.
ஓகேயா?
ஆ.
அதனால் நம்ம ஒரு விஷயத்தை நம்மளுக்கு வேண்டியவங்களுக்கு மட்டும், நம்மளை நம்பி இருக்கிறவங்கள மட்டும் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு காரணம் வந்து அன்பு.
ம். ம். ம்.
அடுத்த அதிகாரம் வந்து அன்புடைமை.
அன்புடைமை மாதிரி அன்புடைமை.
அன்புடைமை. சரியா?
இன்ட்ரெஸ்டா போகும்னு நினைக்கிறேன்.
இந்த அன்புன்னா இப்போ வந்து வீட்டில் அம்மா இவ்வளோ பேருக்கு சமைச்சு போடுறது, இவ்வளோ பேருக்கு அடாவடித்தனம் பண்ணுற அமக்கலம் பண்ணுற பசங்களுக்கும் பொறுத்துக்கிண்டு அவங்க துணியெல்லாம் துவச்சி போட்டு அவங்களுக்கு கதையெல்லாம் சொல்லி அவங்க என்ன சண்டை பிடிச்சாலும் வம்பு இழுத்தாலும் அடாவடித்தனம் பண்ணாலும் அடங்காமல் இருந்தாலும் அவங்கள தாங்கி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு தலைவாரி விட்டு குழந்தைங்களை குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு அனுப்புறது, படிக்க வைக்கிறது, யார் கோவிச்சுக்கிட்டாலும் அதுக்கு பதிலில் கோச்சிக்காமல் இவங்க பொறுமையாக இருக்கிறது, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த அன்பு. சரியா? அதே மாதிரி குடும்ப தலைவரும் அவர் என்ன தான் பிஸியாக ஆபீஸ் வேலை எல்லாம் இருந்தாலும் வேகமாக எழுதலான்னு போகும்போது ஒரு குட்டி பையன் வந்து பேனாவை எடுத்துன்னு போயிடுறான். ஆனால் அவனை போய் திட்ட முடியல, அடிக்க முடியல. ஏன் அப்படின்னா அன்பு. சரியா? நம்ம ஒருத்தவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அடுத்தவங்களுக்காக எனக்கு பிடிச்ச சாப்பாடு ஒரு சாக்லேட் ஒன்று எடுத்து கையில் சாப்பிட்லான்னு எடுக்கிறேன். அப்போ என் குட்டி பசங்க ரெண்டு பேரும் வந்து கேட்டால் சரி நீ சாப்பிடுன்னு கொடுத்துட்றேன். அதே மாதிரி குட்டி பசங்களும் என்ன பண்ணுறாங்க, அவங்க எதான்னு சாப்பிடும்போது இது அப்பாவுக்கு பிடிக்கும்ல, அம்மாவுக்கு பிடிக்கும்ல, தாத்தாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு உடனே அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அன்பு. சரியா? இது எல்லாத்துக்கும் காரணம் அன்பு. வள்ளுவர் தாத்தா இந்த முதல் குறள், இந்த திருக்குறளில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது இப்போ நம்ம படிக்க போகிறது வந்து இந்த அதிகாரத்தில் முதல் குறள், 71வது குறள். ஓகேயா? அன்பிற்கும்
அன்பிற்கும்
அன்பிற்கும் உண்டோ உண்டோ
உண்டோ அடைக்கும் தாழ்
அடைக்கும் தாழ் அடைக்கும் தாழ் ஆர்வலர் ஆர்வலர் புன்கணீர் புன்கணீர் பூசல் தரும் பூசல் தரும்.
ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் சரி, இந்த அம்மா வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு இனிமேல் போடக்கூடாது, அவங்க துணியை துவைச்சி போடக்கூடாது அப்படின்னு அது இதுவானும் பரவாயில்ல, வெளிப்படையாக செய்கிற செயல். நீ வந்து உன் பிள்ளைய பற்றி நினைக்கவே கூடாது. உன் ஹஸ்பண்டு நல்லா இருக்காரா, ஜுரமாக இருக்காரா, உடம்பு இருக்காரா, சாப்பிட்டாரா, தலை வாரினாரா, ட்ரெஸ்ஸு நல்லா அலங்காரமாக போட்டுன்னு போயிருக்காரா, இதெல்லாம் பற்றி நீ நினைக்கவே கூடாது அப்படின்னு பூட்ட முடியுமா?
அது என்ன கதவா பூட்டுறது?
யாரையான்னு ஒருத்தர் இன்னொருத்தருக்கு நல்லது பண்ணலான்னு நினைக்கிறத போய் தடுக்க முடியுமா?
முடியாது.
அதைத்தான் வள்ளுவர் தாத்தா சொல்கிறார்.
மனசுல நினைச்சா பண்ணணும்னு நினைச்சா.
அதைத்தான் வள்ளுவர் தாத்தா சொல்கிறார். இப்போது லாக்டவுன், உலகம் முழுக்க யாரும் வீட்டை விட்டு வெளில வர முடியாது, பக்கத்து வீட்டுக்காரனை பார்க்க முடியாது, குடும்பத்துக்குள்ளேயே ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் தொட்டுக்க முடியல. அதெல்லாம் விடு, அவன் கையால் அவன் மூஞ்சியை தொடக்கூடாதுங்கிறான். இப்படி சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் நம்ம சொந்தக்காரங்களுக்கு யாருக்கோ ஒருத்தருக்கு எங்கேயோ உடம்பு சரியில்லை, அப்படின்னா நம்மளுக்கு என்ன பண்ணுறது?
உடனே இது உடனே ஜுரம் இருக்கும். அந்த மாதிரிலாம் போயிட்டு மாத்திரை எல்லாத்தையும் போய் வாங்கிட்டு வர சொல்லுவேன், வாங்கிட்டு வர சொல்லுவோம்.
அந்த ஊருக்கே போக முடியாதே இப்போ. அப்போ நம்மளுக்கு என்ன வேணும், என்ன தோணும், நம்மளுக்கு என்ன வரும்?
நம்ம அவளுக்கு ஐடியா சொல்லுவோம், இந்த மாதிரி ஆவி பிடிங்க.
முதல்ல நம்மளுக்கு வருத்தம் வரும், அவங்கள பற்றின கவலை வரும்.
ம் ம் ம்
ஊரில் எவ்வளவோ பேர் உடம்பு முடியாமல் இருக்காங்க, எவ்வளவோ பேருக்கு அடிபடுறது, எவ்வளவோ பேர் ஜுரமாக இருக்காங்க.
ம் ம்.
எல்லாத்துக்கும் நம்மளுக்கு கவலை வருதா, வருத்தம் வருதா?
அவள் நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாளே இந்த மாதிரி அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு.
சரி, நம்ம தான் நியூஸ் பேப்பரில் பார்க்குறோம்ல, அதுக்கெல்லாம் நம்மளுக்கு வருத்தம் வருதா, அழுக வருதா, கவலை வருதா?
ம். இல்லை, இவெல்லாம் நம்மளை சுற்றி நம்மளோட தாய் தம்பி அந்த மாதிரி இருக்கிறதுனால
ஏன்னா நம்ம அவங்க மேலே அன்பு வச்சுருக்கோம்.
மற்ற மாதிரி நம்ம அன்பு வச்சுருக்கோமே அண்ணா.
நம்மளோட அன்போட அளவு அவ்வளோதான். நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்மளுக்கு உதவுறவங்க, நம்மளுக்கு அடிக்கடி பார்த்து பழகி நம்மளோட விளையாடுறவங்க, இவங்களுக்கு ஏதான்னு ஒன்றுன்னா நம்மளுக்கு பொறுத்துக்காமல் தப தபன்னு நம்மளுக்கே அழுக வந்துடுறது இல்லையா?
ம் ம் ம்
அதை தான் வள்ளுவர் தாத்தா என்ன சொல்கிறார், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ்.
ம்
தாழ்னு அந்த தாழ்பால்னு சொல்லுவோம்ல, தாப்பால் போடுறதுன்னு.
ம். பூட்டு. ஆ.
அன்பை வந்து இனிமேல் நீ யார் மேலேயும் அன்பு வைக்கக்கூடாது அப்படின்னு இந்த இதுலெல்லாம் டேம்லெல்லாம் தண்ணியை திறந்து விட்றதுக்கு ஒரு ஷட்டர் போடுறாங்கல்ல, இந்த ஷட்டரை மேலே தூக்கினா தண்ணி ஸ்வைன்னு ஓடுறது.
யாராலையும் பூட்ட முடியாது. நான் உன்னை வச்சு பூட்டுறேன். ம் ம் ம்
அந்த மாதிரி அது மாதிரி அன்பு இன்னும் இன்று முதல் தடை செய்யப்படுகிறது, பூட்டப்படுகிறது அப்படின்னு அதெல்லாம் முடியாது. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். என்ன சொல்கிறார், அப்படிலாம் நீங்கள் பண்ண முடியாது.
ம்
ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். ஒருத்தவங்களுக்கு ஒரு நல்லது, அவனுக்கு இன்றைக்கி பர்த்டே அப்படின்னா உடனே என்ன பண்ணுறோம், எல்லாரும் எல்லா இடத்துலேருந்தும் உடனே வாட்ஸ்அப் கால் போடுறான், வீடியோ கால் போடுறான், அவனுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்கிறான். இந்த ஸ்வீட்டு ஒன்று ஃபோட்டோ எடுத்து ஓம் பர்த்டேக்கு நாங்கள் சாப்பிட்றோம் மாப்பிள்ள, இதை பாரு, நீ இதை பார்த்துக்கோ, நீ அங்கேருந்தே எடுத்து சாப்பிட்டதா நினச்சிக்கோ அப்படின்னு எவ்வளவு சந்தோஷமாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம்.
ம்.
அதே மாதிரி யாருக்கோ தூரத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனே நம்மளுக்கு அழுக வந்துடுறது, கவலை வந்துடுறது. அதான் சொல்கிறாரு, அவங்களுக்கு ஒரு துன்பம் வந்துடுத்தா அதுதான் புன்கணீர் அப்படின்னா கண்ணீர்.
போகிறதா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்குங்கள. ஆ.
கண்ணில் தண்ணி வந்து அழுக வந்து பொங்கின்னு வந்துடுறதான். யாருக்கு? ஆர்வலர். அவங்க மேலே அன்பு வச்சிருக்கிறவங்களுக்கு யாருக்கான உடம்பு சரியில்லை அப்படின்னு உடனேயே கண்ணில் நம்மளையும் அறியாமல் கண்ணில் தண்ணி வந்து பொங்கி வந்து பூசல் தரும், அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவாங்க.
ம் ம்
சில பேர்லாம் வந்து ஒருத்தவங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னு தெரிஞ்சு போச்சு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னா துக்கம் எந்த அளவுக்கு ஜாஸ்தியாகுதோ அந்த அளவுக்கு இவங்க அழுகையும் ஜாஸ்தி ஆகிடும்.
ம் ம் ம்
சரியா? என் ஃப்ரெண்டு சின்ன பென்சிலை தொலைச்சி விட்டான்னா இவன் அழமாட்டான், வருத்தப்படுவான். சரியா?
ம்.
பேனாவை தொலைச்சிட்டான் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வருத்தம் ஜாஸ்தியாகும்.
ம்.
ஒரு 100 ரூபாயை தொலைச்சிட்டான்னா ஐயோ தேடலாண்டா அப்படின்னு ரெண்டு பேர் தேடுவாங்க.
ம்.
அவன் தேடும்போது கிடைக்கல, அவன் அழ ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோ ஃப்ரெண்டு, அவ்வளோதான்.
ம்.
அதை பார்த்தோன்னே இவன் அழ ஆரம்பிச்சிருவான்.
ம்.
சரியா?
ம்.
இதுவே 1000 ரூபாய் 5000 ரூபாய் அந்த மாதிரி நம்ம எதெல்லாம் மதிக்கிறோமோ அதெல்லாம் நம்ம இழக்கும்போது அழ ஆரம்பித்தோன்னு வச்சுக்கோயேன், நம்மளை அண்டி இருக்கிறவங்க, நம்ம மேலே அன்பு செலுத்துகிற ஆர்வலர்களோட அழுகை வந்து ரொம்ப தாங்க முடியாமல் வந்துடும்.
ம்.
அதை வச்சே அன்பு அவங்க நம்ம மேலே இருக்குது இல்லைங்கிறத இது காட்டி கொடுத்துரும் அப்படின்னு வள்ளுவர் தாத்தா இந்த குறளில் சொல்லியிருக்கார்.
கண்டுபிடிச்சிடலாம். ம்.
இந்த இன்னும் பார்க்க போகிற இந்த அதிகாரத்தில் இருக்கிற குறள் ஃபுல்லாக குடும்பத்துக்கு அன்பு எவ்வளவு முக்கியம், அதுதான் வந்து செயின் மாதிரி ஒன்றுக்கு ஒன்று கோந்து மாதிரி பிடிச்சி வச்சுக்கிறது வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரையும் அப்படிங்கிறது தான் தாத்தா சொல்ல போகிறார்.
ம். ம். ம்.
இதோட இன்றைக்கி பாடத்தை இங்கே நம்ம முடிச்சுப்போம்.
ம்.
ஜெய்
ஜெய்
ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம்.
ஸ்ரீராம்.